Bahujan Samaj கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று மாலை சென்னையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதன் மீது தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி அரக்கோணத்தில் அனைத்து தலித் கூட்டமைப்பு சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று மாலை சென்னையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இச்சம்பவம் அனைத்து தரப்பினரிடையே பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் பெரும் தாக்கத்தையும் ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து சென்னை உட்பட பல்வேறு பகுதிகளில் அக்கட்சியின் சார்பில் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அனைத்து தலித் கூட்டமைப்பு சார்பில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதற்கு தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கூறி அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவலின் பெயரில் விரைந்து வந்த நகர காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து மறியலை கைவிட்ட தலித் கூட்டமைப்பினர் தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.
தூக்கிலிடு, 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 விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். தலித் நாங்கள் அனுமதிக்காதே, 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 அனுமதிக்காதே. காவல்துறையை அனுமதிக்காதே, காவல்துறையை அனுமதிக்காதே. இனியும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், இனியும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். தலித் தலைவர்களை பாதுகாப்போம், தலித் தலைவர்களை பாதுகாப்போம். பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. தலித் மக்களுக்கு பாதுகாப்பில்லை, தலித் மக்களுக்கு பாதுகாப்பில்லை. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு, சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. இன்று தமிழ்நாட்டினுடைய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவரும் தென்னிந்திய பௌத்த சங்கத்தின் நிறுவனரும் பௌத்தத்தை தமிழகத்திலே மீட்டுருவாக்கம் செய்து தமிழகத்திலே பல்வேறு குக்கிராமங்களிலே பௌத்த விகாரங்களை உருவாக்குவதற்கும் தமிழ் நாக்பூருக்கு தமிழகத்திலே இருந்து லட்சக்கணக்கான மக்களை ஒன்று ஒன்று சேர் ஒன்று ஒருங்கிணைத்து அவர்களை நாக்பூர் செல்வதற்காக இலவசமாகவே ஒரு தனி ரயிலை, தீக்ஷா பூமி ரயிலை உருவாக்கி தந்த பெருமைக்குரிய மிகப்பெரிய தலைவர் அவரை நாம் இழந்திருக்கின்றோம். இந்த இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. தமிழக அரசு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மறைவு என்பது அதுவும் படுகொலை செய்யப்படுகிற சாதாரண பொறுக்கிகளால், சாதாரண கூலிப்படைகளால். இந்த கூலிப்படை தொடர்ந்து இப்படிப்பட்ட தலைவர்கள் சாதாரணமாக கொன்று விடுவது என்பது தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. சம்பத்தை சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த நிலைமை மீண்டும் உருவாக்க முடி முடிய வரக்கூடாது என்பதற்கு தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு இவர்களை எல்லாம் ஒடுக்க வேண்டும் வேண்டும். இல்லை என்றால் தலித் மக்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து இதை ஒடுக்க அவர்களே ஒருங்கிணைவார்கள் என்று இந்த இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இந்த இழப்பை நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் தலைவர் இழப்புக்கு அவர் குடும்பத்தாருக்கும் அவர் இழந்து வாடும் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அனைத்து தலைவர்களுக்கும் மற்றும் மற்றும் சமூக அமைப்புகளுக்கும் இது சார்பாக இந்த அரக்கோணத்திலே அனைவரும் ஒருங்கிணைந்து இங்கே அனைத்து சமூக இயக்கங்கள் ஒருங்கிணைந்து நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்க அத்தனை தலைவருக்கும் நன்றி கூறி இந்த போடா இந்த இப்படிப்பட்ட சம்பவத்திற்கு தமிழக அரசு அவர்களை எல்லாம் மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு தூக்கு தூக்கிலிட வேண்டும். அவர்கள் குடும்பத்தாருக்கு ஒரு பாதுகாப்பை, ஒரு சட்பிரிவு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்று கேட்டு இந்த கூட்டத்தின் வாயிலாக கூறிக்கொள்கிறோம்.